இந்த போனை வந்துட்டு பாதுகாக்கிற வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்துட்டு சரியான சரிவிகித உணவு சரியான நேரத்தில் எடுத்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிவிகித உணவுனா protein, fat, carbohydrate, vitamins, minerals எல்லாம் கம்பைண்டாக இருக்கிற மாதிரி ஒரு சரிவிகித உணவு சரியான நேரத்தில் அப்படின்னா டைமுக்கு சாப்பிட்றணும். கண்டிப்பாக ஒரு எட்டு ஹவராவது நைட் ஸ்லீப் இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. இதுக்கு அடுத்தது வந்து உடற்பயிற்சி. ஏன் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, உடற்பருமன் வந்து அதிகமாக அதிகமாக எலும்புகளுடைய தேய்மானம், மூட்டு வலி இதெல்லாம் அதிகமாகும். அதனால் ஒரு மனிதன் உடற்பயிற்சி ஒரு வாரத்திற்கு நூற்றம்பது நிமிடமாவது பண்ணணும். அது வந்து மிக மிக முக்கியம். ஸோ உணவு, உடற்பயிற்சி, அதுக்கப்புறம் முடிஞ்சதுன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப். அதை வந்துட்டு எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் வந்துட்டு பண்ணி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்பை நம்ம உருவாக்கிக்கணும்.